Tirupati ladduல கலப்படம். அப்போ நான்வெஜ் சாப்பிட்டா தோஷமா? சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா சாந்தி ஹோமம் பண்ணுறாங்க. பெருமாளுக்கு இந்த அக்னி மூலியமாக ஒரு தூது சாந்தி, காயேன வாசா மனசேந்திரியர்வா புத்தியா சபாவாத் பிரகிருதி சபாவாத்னு ஒரு ஒரு மந்திரம் உண்டு. அது சொல்லலாம். ஆர் அதர்வைஸ் வந்து இன்னொன்று இதில் யோசிக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, நெய்யை விட மீன் என்ன காஸ்ட்லி. கலப்படம் பண்ணுறவன் நெய்யுக்கும் குறைவான தரமுடைய ஒரு பொருளை தான் கலப்படம் பண்ணியிருந்தா அவனுக்கு வியாபார நோக்கம்னு சொல்லலாம். சம்மந்தமே இல்லாமல் காஸ்ட்லியான ஒரு பொருளை கொண்டாந்து ஏன் பண்ணணும்? இது ரிசர்ச் ஒன்றும் முடியல. இது சும்மா பிரச்சனை கிடையாது, பெரிய பிரச்சனை இது. Tirupati ladduல எப்படி குட்கா வரும்? இதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது எப்படி குட்கா வரும்? இதுதான் வந்து மாட்டிக்கிட்ட விஷயங்கிறது. என்ன அப்படின்னா, யாரோ விஷமிகள் இதை பண்ணுறாங்கிறதுக்கு தெளிவான உதாரணம் இதுதான். ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியை கூட நடிகர் சூர்யாவனோட தம்பி லட்டு இப்போ வேண்டாம் சென்சிட்டிவ், சொந்த மதத்தை சேர்ந்தவர்களே அவங்க என்ன பண்ணுறாங்க, காமெடிக்கு இதை கிண்டல் பண்ணுறாங்க. ட்ரோல் பண்ணும்போது தான் எனக்கு டவுட் வருது. என்ன அப்படின்னா, ஓஹோ இது ஏதோ மிஷினரிஸோட வேலையா அப்படிங்கிற டவுட்டே எனக்கு இப்போ தான் வருது. ஏன் அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் தேவஸ்தானம் கமிட்டி போர்டில் இருக்காங்க. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சஸ் வந்து அங்கே டெவலப் ஆயிருக்கு திருப்பதியில். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டவுட் என்ன வருது அப்படின்னா, இதெல்லாம் ஏன் ஒரு திட்டமிட்ட செயலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக வருது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ஆன்மீகவாதி மற்றும் ஜோதிடர் ராம்ஜி அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ திருப்பதியில் லட்டு அந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. ஏன்னா பக்தர்கள் கொடுக்க வேண்டிய ஒரு பிரசாதத்தில் இப்பேற்பட்ட ஒன்று கலந்துருக்காங்க, மாட்டுக்கொழுப்பு கலந்துருக்காங்க அப்படிலாம் சொல்லி பெரிய பேச்சாக போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு அடல்ட்ரேஷன்னு சொல்லக்கூடிய ஒரு கலப்படம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நெய்யை விட மூ மீன் எண்ணெய் வந்து நிறைய விலையுடையது தான். பட் ஆனால் இதில் கலந்துருக்கிற ரிப்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெய் மீன் எண்ணெய் கலந்ததாக இருக்கலாம், மாட்டினுடைய கொழுப்பு கலந்ததாக இருக்கலாம், அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த எஸ் வேல்யூன்னு சொல்கிறது வந்து அதிகமாக இருக்குது, அதனால் இப்படி கலந்துருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது மாபெரும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம். ஒரு புறம் அதிர்ச்சி என்றாலும் மறுபுறம் என்ன அப்படின்னா, இதனால் என்ன ஆக போகுது? சில அரசியல் தலைவர்களை கூட, ஈவன் சீமான் கூட சொன்னார். என்ன சொன்னார்னா, இது மாதிரி வந்து அது ஆச்சு, இப்போ சாப்பிட்டாச்சு, இப்போ என்ன சாப்பிட்டவன நல்லா தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு காதலிக்கிறாங்க அப்படின்னா காதலிச்சு கைவிட்டுட்டாங்க, இப்போ என்ன காதலிச்சு கைவிட்டுட்டான் அதனால் என்ன ஆயிடுச்சு இப்போது அப்படின்னு கேட்குற மாதிரி தான். காதலிச்சு கைவிட்டுட்டா அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற கோணத்தில் தான் நம்ம அணுகணும். நம்ம வந்து ஒரு ஒரு த இது வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து பார்த்திங்கன்னா திருப்பொங்கம் காலத்திலேருந்து திருப்பொங்கமாக இருந்தது, அப்பமாக இருந்தது, வடையாக இருந்தது, அப்புறமா க லட்டு வந்தது. பிரிட்டிஷ்காரங்களாம் கிட்டத்தட்ட ஒரு இத்தனை இரநூறு வருஷ பாரம்பரியம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததில்லை.
ஆனால் இப்போ முதன் முறையாக ஒரு கலப்படம் நடந்திருக்கிறதுங்கிறது வந்து ஒரு பேரதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம். எல்லோரும் இதை பற்றி நெகட்டிவாகவே எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கிறிஸ்துவ மிஷினரிஸ் வந்து கலந்துருப்பாங்க, அல்லது இதை அது இது என்னென்னமோ சொல்கிறாங்க. இது வந்து இந்த காரணம் அந்த காரணம், இது வந்து இல்லை காமெடி பண்ணுற முயற்சி, அந்த முயற்சி இந்த முயற்சின்லாம் சொல்கிறாங்க. எது எந்த முயற்சியோ, நான் என்ன ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏன் இதெல்லாம் நடக்க போகுது? அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு தலைமை அர்ச்சகர் சொன்னார் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ நம்ம அதை சீரியஸாக எடுத்துக்கவே இல்லை. ஒரு விஷயம், கலப்படம் என்பது எங்கு வந்தாலும் கலப்படம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி திருப்பதி லட்டில் கலப்படம் கலப்படம்னு சொல்லி பழகுங்க, அவ்வளோதான். இதில் மத துவேஷங்களோ அல்லது வந்து வேறு பிரச்சாரங்களோ மக்கள் மனதில் விளைய வேண்டாம். அது ஒட்டுமொத்த கான்செப்ட் மேலே ஒரு வெறுப்பை உண்டாக்கிறோம். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கூட நடிகர் சூர்யாவனோட தம்பி ஒரு விஷயத்தில் பேசும்போது லட்டு இப்போ வேண்டாம், சென்சிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அது பதில் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, லட்டை பற்றி யாரும் கிண்டல் பண்ணாதீங்க, அதை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து அதை கா ட்ரோலாக காமெடியாக இன்றைக்கி சோஷியல் வலைதளங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான விஷயங்கள். மாட்டு கொழுப்பு மாடு சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி நான் வன்முறை நடந்ததே, இப்போ மாட்டு கொழுப்பு சாப்பிட்டுட்டீங்களே இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் நானே பார்த்தேன். இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு வெஜிடேரியன், ஒரு நான் வெஜிடேரியன் இருக்காங்க. அது மாட்டு மாட்டுக்காக கொலை பண்ணது நான் தப்புன்னு தான் சொல்கிறேன், அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இருந்தாலும் எவனோ ஒருத்தன் அப்படி பண்ணான், அதுக்கு இங்கே இருக்கிறவங்க யாரும் பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி எவனோ ஒருத்தன் அதை கலப்படம் பண்ணான், அதுக்கும் நம்ம பொறுப்பு கிடையாது. நம்ம ரெண்டு பேர் என்னமோ நடுவில் நீ சாப்பிட்டியே நீ சாப்பிடலையேங்கிறத ஒரு கண்டென்ட் ஆக்கி க்ரியேட் பண்ணி காமெடி பண்ணி நான் பார்க்குறேன். சோஷியல் மீடியா ஃபுல்லாக இதை பற்றி காமெடிஸ் தான். திருப்பதி தேவஸ்தானம் சொன்னது தான் நானும் சொல்கிறேன், இதை பற்றி பேச வேண்டாம். இதை பற்றி தயவுசெய்து யாரும் இதை ஒரு கமெண்டாகவோ காமெடியாகவோ இதை கருத வேண்டாம் அப்படிங்கிறது கருத்து. இது முற்றிலும் கலப்படம் என்பது என் கருத்து.
இப்போ அந்த கோயிலில் வந்து அந்த லட்டு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற முதலமைச்சராக இருந்தாலும் சரி எல்லாரும் உட்காந்து பேசி முடிவெடுத்து கோயிலுக்கு சுற்றி வந்து ஏதாச்சும் பரிகாரம் பண்ணலாம், நம்ம வந்து ஹோமம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாக அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிராயச்சித்த ஹோமம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பிராயச்சித்த ஹோமம்
ஸோ அதற்காக இது இது இதுக்கான வழி இதுதானா, இல்லை வந்து வேற ஏதாச்சும் இன்னும் மேற்கொண்டு பண்ணுவாங்களா, இது சரிதானா?
கரெக்டு தானே? சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிராயச்சித்தம் அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கீழே விழுந்து போகிற ஒரு விஷயத்தை திரும்ப வந்து மேலே தூக்கிட்டு வர்றது, அது ஒரு பிராயச்சித்தம்னு பேர். பெரிய கான்செப்ட் அதெல்லாம். அந்த பிராயச்சித்தம் என்ன என்ன அப்படின்னா, ஒரு தவறுக்கான சமன் பண்ணுறது, தவறை ச சமன் பண்ணுற ஆக்டிவிட்டி. அவ்வகையில் சுவாமியுடைய கோயிலில் இந்த தவறு நடந்திருக்கு எனும்போது அதை சுத்தி பண்ணுறதுக்கான, அதை ஏன் சுத்தி பண்ணணுங்கிற அடுத்த கேள்வி கேட்கலாம். இந்து மத கடவுளர்கள்லேயே ஒவ்வொரு கடவுளர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரசாதங்கள், நைவேத்தியங்கள் படைக்கப்படுகின்றன. இன்றைக்கி வந்து காளியாத்தா மாரியாத்தா கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா நான்வெஜ் கோழி ஆடெல்லாம் கட் பண்ணி தான் வந்து நைவேத்தியம் பண்ணுறாங்க. அதே மாதிரி முனியப்பன் மாதிரியான கோயில்கள்லாம் அங்கே ஆகமம். ஸோ இந்த ஆகமம்ங்கிறது நம்ம அதுதான் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம வந்து நம்ம இந்து ச சனாதன தர்மத்தில் என்ன சொல்கிறோன்னா, ஆகம விதிகள் படி தான் அந்த கோயில் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை அறியா பெருமான், என்னை அறியா பெருமான், என்னை காணா பெருமான்னு பேர். திருவரங்கத்தில் இருக்க பெருமானுக்கு பேர். அவருக்கு எண்ணெயே தெரியாதான், அந்த அளவுக்கு நெய்லியே தான் அவருக்கு சாப்பாடு பண்ணுவாங்க. ஆகமங்களில் என்னென்ன சேர்த்துக்கணும், சேர்த்துக்கக்கூடாது, அப்படி சேர்த்துக்கலைன்னா அந்த அங்கே இருக்கிற சமையல் கட்டு அந்த சமையல்காரங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை, இதை பற்றிலாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு சாஸ்திரங்களில். கோயில் ஆகமங்கள்லேயும் விதிகள்லேயும் ரூல் புக்லேயும் இருக்குது. பட் ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, காலப்போக்கில் அதெல்லாம் அழிஞ்சு போய் இப்போ வந்து அந்த மடப்பள்ளியில் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் சுவாமி காரியத்தில் வந்து இந்த ஆகமப்படி இந்த லட்டில் இதுதான் சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் விதி அப்படின்னா அதுதான் விதி. ஸோ அதில் மீன் எண்ணெய் ஆகட்டும் அல்லது மாட்டு கொழுப்பாகட்டும் அப்படிங்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை. எந்த விதமான எண்ணெயுமே வரக்கூடாதுங்கிறது தான் பிரச்சனை. கலப்படம்ங்கிறத நீங்கள் வந்து நான்வெஜ்ஜுங்கிற மாதிரி கொண்டு போகிறீங்க. நான்வெஜ்ஜுங்கிறது கலப்படமாக நான் சொல்லலை. நான் சொல்கிற கலப்படம்ங்கிறது என்னென்னா, ஆகம விதிகளுக்கு முரணான எல்லாமே கலப்படம் தான். அவ்வகையில் கலப்படமாக பண்ணதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா சாந்தி ஹோமம் பண்ணுறாங்க. சாந்தி ஹோமம்னா என்னென்னா, பெருமாள்கிட்ட சாந்தி அடைவீர்கள், தெய்வமே சாந்தி அடை. வேறு வழி இல்லை. இங்கே இருக்க நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க, இவங்க நினச்சா வந்து தீட்டும்பாங்களாம், நினச்சா கியூர் ஆகிடுச்சும்பாங்களாம். சரி, வேறு என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்களேன். இப்போ வேறு என்ன பண்ணலாம்? நம்ம என்ன பெருமாளுக்கு இமெயில் அனுப்ப முடியுமா? இல்லை பெருமாளை நேராக போய் பார்த்து எல்லாருமா காலில் விழுந்து நமஸ்காரம் அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தால் நம்ம பணம் தான் போகிறோம். பெருமாளுக்கு இந்த அக்னி மூலியமாக ஒரு தூது, சாந்தி, பெருமாளே அமைதி அடைவீர், நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், இந்த தப்புக்கு நாங்களும் உடன்பட்டிருக்கோம். இன்றைக்கி ஒருத்தர் கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணார், என் தலைமுறையே சா நாசமாக போட்டோம், நான் பண்ணது தப்பாக இருந்தால் என் தலைமுறையே நாசமாக போகட்டும்னு சத்தியம் பண்ணார். வேறு என்ன ஒரு மனிதனால் பண்ண முடியும்? இப்போ அவரை கூப்பிட்டு அடல்ட்ரேஷனுக்கு காரணம் என்ன, நீ தான் காரணம் அப்படின்னு சொன்னால், நான் காரணம் இல்லைன்னு கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணுறாங்க, துண்டை போட்டு தாண்டுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தானே பண்ண முடியும். சாந்தி பரிகாரத்தை கிண்டல் பண்ணுற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், வேறு என்ன பண்ணலான்னு நீங்கள் தான் சொல்லுங்களேன். புறா வீடு தூது அனுப்பலாமா? வைகுண்டத்துக்கு புறா வீடு தூது அனுப்பலாமா? ஸோ எது எதான் நம்மளால் இறைவன்ட்ட என்ன பண்ண முடியும்? பிரார்த்தனைகள், மன்னிப்புகள், கோரிக்கைகள் இவ்வளோ தானே வைக்க முடியும் இறைவன்ட்ட. அதனால் அந்த ம இது பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து நமது வீட்டிலையும் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படிங்கிறது எதுக்காகனா, ஒரு வேளை ரொம்ப சென்சிட்டிவாக சில பேர் நினச்சிக்கிறாங்க. அதான் நான் அந்த காதல் ஏமாற்றதை ஒரு ஒரு ஓமையாக இதாக சொல்லி எடுத்துக்காட்டாக சொல்லியிருந்தேன்.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் சார். இப்போ வந்து கோயிலில் ஓகே, இவங்க போய் வழிபடுற பக்தர்கள் அந்த லட்டு வாங்கி சாப்பிட்ருக்காங்க. இதுமாரி சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து பயப்பட நிறைய பேர் பயப்படுறவங்களும் இருக்காங்க. நியூஸை கேட்டதோட ஏன் ஏன்னு தெரியல, ரொம்ப பயபக்தியாக இருக்கிறவங்க, நம்ம வேறு நான்வெஜ் சாப்பிட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்காங்களே. ஸோ அவங்க என்னென்ன பரிகாரம் பண்ணணும், அவங்க என்ன பண்ணணும்?
அவங்க ஒரு ஒரு பரிகாரமும் பண்ண வேணாம். அவங்க சென்று ஏதாவது அவங்களுக்கு ஒருவேளை அப்படி தோணுச்சுன்னா தலையோடு குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றி அவங்க வந்து காயேன வாசா மனுஷேந்திரியர்வா புத்தியா சபாவாத் பிரகிருதி சபாவாத்னு ஒரு ஒரு மந்திரம் உண்டு. அது சொல்லலாம். ஆர் அதர்வைஸ் வந்து அவங்க வந்து இறைவன் முன்னாடி அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் ஏதாவது பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிரு அப்படின்னு வேணால் கேட்கலாம். ஏன்னா நான் ஏன் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு நீங்கள் திருப்ப பதில் கேள்வி கேட்கலாம். அப்போ நான்வெஜ் சாப்பிட்டா தோஷமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இதில் இருக்குது. எல்லா கேள்வியுமே இதில் இருக்குது. இதில் பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்கிறேன். சாப்பிட்டவங்க மேலே தப்பே கிடையாது. சுவாமி கண் பார்வையோடு தான் வந்து எல்லாமே நடந்துகிட்ருக்கு. சுவாமி பிரசாதம் கொடுக்கறத பார்க்குறார், கலப்படம் நடக்கிறத பார்க்குறார். சுவாமிக்கு தெரியாமல் எதாவது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை. அப்போ சுவாமிக்கு எல்லாமே தெரியும். அப்போ இன்றைக்கி இதை வெளிப்படுத்தணுங்கிறது சுவாமியுடைய திருவுள்ளம். அதை வெளிப்படுத்தியிருக்கார், அது நடந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஸோ அவ்வகையில் வந்து இவர்கள் சாப்பிட்டவர்களை தண்டிக்க வேண்டும் என்பது எவ்வகையிலும் நியாயம் இல்லை. ஏன் அப்படின்னா அவன் நம்பி தான் சாப்பிட்டான். தேவஸ்தானத்திற்கும் நம்பி தான் கொடுத்தாங்க. நடுவில் யார் ஊழல் பண்ணாங்களோ, எந்த அதிகாரியோ அல்லது யார் லட்டு பிடிச்சவங்களோ, யாரோ ஒருத்தர் தப்பு தப்பு பண்ண யாரோ அவங்க சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அதுக்கான ஆக்டிவிட்டி அங்கே இருக்கிற முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் மக்கள் யாரும் தான் மேலே தீட்டுப்பட்டதாகவோ தனக்கு ஒரு பிரச்சனை வந்ததாகவோ கருத வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஒரு தீட்டும் கிடையாது. நீங்கள் குளிச்சுட்டு வந்து சுவாமி வணங்கி நான் ஏதாவது தெ தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தா, நான் ஏன் தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எந்த ஒரு தர்காவுமே எந்த ஒரு சர்ச்சுமே எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் இல்லை. அவங்கெல்லாம் அவங்கவுங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு தேவஸ் ஒரு அமைப்பு கீழே ஒப்படைச்சிட்டு நம்மெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கோம். நம்மெல்லாம் வந்து ஓகே நம்ம செட்டில்ட் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கோம். நம்ம எத்தனை பேர் ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், ஒவ்வொரு விஷயத்துலையும் குரல் கொடுக்குறோன்னா எதுவும் கிடையாது. ஆகம விதிகளாகட்டும் எல்லாம் ஆகட்டும், கோயிலில் அவங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க நம்ம என்னமோ விருந்தாளி மாதிரி கோயிலில் கலந்துக்கிறோமே தவிர நம்ம கோயிலில் எடுத்து பண்ணுறதோ நம்ம கை காசை போட்டு ஒரு திருவிழாவை நடத்துகிறதோ எல்லாம் கிடையாது. அரசாங்கம் செலவு பண்ணி பண்ணுது எல்லாத்தையும். நம்ம சும்மா ஒரு பார்ட்டிசிபெண்ட், அவ்வளோதான்.
ஸோ அவ்வகையில் நமது கோயில்களை காக்க தவறிய குற்றம் நமது அப்படின்னு நினச்சி வேணால் நீங்கள் மன்னிப்பு கேட்குறதுனா கேட்டுக்குங்க. ஆனால் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, எந்த மன்னிப்பும் கேட்க தேவையில்ல, ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஒர்க்கை பாருங்கள். நடந்தது ஒரு கலப்படம், கலப்படத்துக்கான கவுண்டர் மெஷர் அவங்க எடுத்துட்டாங்க. திரும்ப நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். தோஷம் கழிந்து விட்டது, திருந்து விட்டது, சரிப்பா, ஓகேப்பா, அவ்வளோதான்.
இல்லை கோயிலுக்கு மாலை போட்டு போகிறவங்கலாம் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டாங்கன்னு ஒரு விஷயம் ஒரு இது இருக்குது. ஏன்னா மாலை போட்டு போனால் கடவுளை வழிபட போகிறாங்க, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில். இப்போ அங்கே திருக்கோயிலுக்கு அங்கே திருப்பதிக்கு போகும்பொழுது அங்கே இருக்கிற லட்டுகளை வாங்கி சாப்பிடுறதுனா அது வந்து சைவம் தான், நம்ம கடவுள் கொடுக்குற வர ஐ மீன் பிரசாதம் சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்படிலாம் சாப்பிட்டனால அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏதாச்சும் வரக்கூடுமா? ஐ மீன் அவங்க மன மன அழுத்தம் அது சம்மந்தப்பட்ட ஏதாச்சும்?
ஒன்றுமே வராது. நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து உக்காந்துருக்கீங்க, நான் உங்களுக்கு ஏதோ ஒரு ச சுண்டல் தரேன், நான் சுண்டல் நினச்சி சாப்பிட்றீங்க, அப்புறமா தான் தெரியும் அது நான்வெஜ்ஜுன்னு. இதனால் தவறு செய்தது நீங்களா நானா? நான். இதுக்கான தண்டனையும் குற்ற உணர்ச்சியும் வர வேண்டியது உனங்களுக்கா எனக்கானா? எனக்கு. நீங்கள் மேபி கொஞ்சம் குற்ற உணர்வு கொள்ளலாம், போயும் போய் இவன் வீட்டுக்கு போய் போன பாரு அப்படின்னு நினச்சி வேணால் நீங்கள் நினைக்கலாமே தவிர, அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இதில் குற்ற உணர்ச்சியாக நினைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதில் தப்பு தவறு செய்த கலப்படம் செய்தவர்கள் தான் இதில் தவறு. தேவஸ்தானம் தெளிவாக விளக்கமாக சொல்லிருச்சு, இரநூறு வருட பாரம்பரியம். இன்னொன்று இதில் யோசிக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, நெய்யை விட மீன் என்ன காஸ்ட்லி, நெய்யை விட மீன் என்ன காஸ்ட்லி. கலப்படம் பண்ணுறவன் நெய்யுக்கும் குறைவான தரமுடைய ஒரு பொருளை தான் கலப்படம் பண்ணியிருந்தா அவனுக்கு வியாபார நோக்கம்னு சொல்லலாம். சம்மந்தமே இல்லாமல் காஸ்ட்லியான ஒரு பொருளை கொண்டாந்து ஏன் பண்ணணும், சம்மந்தமே இல்லாமல் மாட்டிறைச்சி ஏன் பண்ணணும் அப்படிங்கும்போது இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பசுக்களை எப்படி வளர்த்துறாங்க, அந்த பசுக்கள் சாப்பிட்ற ஃபுட் என்ன, அதுலேருந்து வர்ற பாலில் இது ஏன் இந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இன்னும் ரிசர்ச் இன்னும் முடியல, இது சும்மா பிரச்சனை கிடையாது, பெரிய பிரச்சனை இது. அப்படி இருக்கிறதுனால பக்தர்கள் யாருக்கும் எந்த தோஷமும் இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை. ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா என்று இறைவனை வணங்கி நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்கள். மைண்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க. இது மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டுட்டோமே, தீட்டுப்பட்டுருச்சே, அல்லது அதாயிடுச்சே இதாயிடுச்சே. ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, நடந்து போகும்போது எத்தனையோ எறும்புகள் மிதிப்பட்டு சாகுது. நீங்கள் எத்தனையோ இந்த இடத்த இந்த வீடு கட்டியிருக்கீங்க, எத்தனையோ சின்ன சின்ன பூச்சிகள் வண்டுகள்லாம் அழிச்சிட்டு தான் இந்த வீடு கட்டியிருக்கீங்க. எத்தனையோ இப்போ இது வந்து இறந்து போகுது. இதெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா வாழவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் தெரியாமல் நடக்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கிறது இல்லை. தெரிஞ்சு பண்ணால் மட்டும்தான் பாவம். தேவஸ்தானத்துக்கும் தெரியாமல் நடந்தது, பக்தர்களுக்கும் தெரியாமல் நடந்தது, ரெண்டு பேர் மேலேயும் இதில் தப்பு கிடையாது. இதில் தப்புன்னு நினைக்கிறது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கலப்படம் செய்தவர்கள் யார், அவர்களை ஏன் தவற விட்டோம்? ஈவன்டோ ஐந்து வருடத்திற்கு முன்பு ஒரு தலைமை அர்ச்சகரை நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தும் ஏன் நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கிறத நம்ம இதில் யோசிக்கணுமே தவிர, இது தயவுசெய்து இது ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வந்து இந்து மத நம்பிக்கைகள், இந்து மத கோயில்கள், இந்து மத பிரசாதங்களை காமெடி ட்ரோல் பண்ணுற இப்போ தான் எனக்கு நம்பிக்கை, எனக்கு டவுட்டே வருது. இதை ட்ரோல் பண்ணும்போது தான் எனக்கு டவுட் வருது. என்ன அப்படின்னா, ஓஹோ இது ஏதோ மிஷினரிஸோட வேலையா அப்படிங்கிற டவுட்டே எனக்கு இப்போ தான் வருது. ஏன் அப்படின்னா, அதை அவன் பண்ணால் கூட பரவாயில்ல, அவங்க வேற்று ஆட்கள் பண்ணால் கூட பரவாயில்ல, சொந்த மதத்தை சேர்ந்தவர்களே அவங்க என்ன பண்ணுறாங்க, காமெடிக்கு இதை கிண்டல் பண்ணுறாங்க. அது அது ஒரு எவ்வளோ பெரிய தப்பு. நம்ம கோயில், நம்ம பிரசாதம், இது நம்ம வெக்கப்படணும், வேதனைப்படணும், இப்படி நடந்ததே நான் வருத்தப்படணும், இது நடக்காமல் இருக்க என்ன செய்யணுங்கிறத நான் ஒன்று கேட்குறேன். இன்னொரு மதத்தை சேர்ந்த ஒரு முஸ்லீம் மதத்துலேயோ ஒரு கிறிஸ்தவ மதத்துலேயோ அங்கே இருக்கிற புனித தலங்கள்லையோ கொடுக்கப்படுற பிரசாதங்கள் ஏதோ ஒன்று இது மாதிரி நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் இந்நேரம் நேரம் என்ன நடந்திருக்கும்? இந்துக்கள் சகிப்புத்தன்மை உடையவர்கள் என்பதால் இது இந்த பிரச்சனை அமைதியாக போயின்னு இருக்கு. ஸோ இது வேறு மாதிரி ஆயிருக்கும். ஆ இப்போ குரல் கொடுக்குற எல்லாருக்கும் சொல்கிறேன், தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும். எங்கள் சாமியை நீங்கள் குறை சொல்கிறீங்க, எங்கள் பிரசாதத்தை நீங்கள் குறை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது எனக்கு வலிக்குது. ஏன் எங்கள் பிரசாதத்தை குறை சொல்கிறீங்க? ஏதோ ஒன்று நடந்து போச்சு, இப்போ அதனால் என்ன, இப்போது அது என்ன தப்போ சரி பண்ணலாம். இதனால் தீட்டு இல்லை, எங்களுக்கு தெரியும். புண்ணியாவாசனம் பண்ணிக்கும், அதுக்கு கோயிலுக்கு புண்ணியாதனம் பண்ணியாச்சு, சாந்தி பரிகார ஹோமம் பண்ணியாச்சு. தனி ஒரு மனிதனுக்கு எதுக்கு, தனி ஒரு மனிதனுக்கு ஒன்றும் தேவையில்லை.
இன்று காலை கூட வந்து திருப்பதியில் கொடுக்கப்பட்ட லட்டுல ஒரு போதைப் பொருள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ந்து அது லட்டுகள் வந்து அதுமாரிலாம் ஸோ தொடர்ந்து இதுமாரி வந்து இப்போ திருப்பதி போன்ற மிகப்பெரிய ஒரு கோயிலில் கொடுக்கப்படக்கூடிய அந்த பிரசாதத்தில் இப்படி கலக்கிறது வந்து எந்த அளவு கோயிலோட புனிதத்தன்மையை பாதிக்கும் சார்?
குட்காவும் சிகரெட்டு அந்த மாதிரிலாம் இதுதான் வந்து மாட்டிக்கிட்ட விஷயங்கிறது. என்ன அப்படின்னா, யாரோ விஷமிகள் இதை பண்ணுறாங்கங்கிறதுக்கு தெளிவான உதாரணம் இதுதான். ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இத்தனை நாள் வராத குட்கா எங்கேருந்து வந்தது? திருப்பதி லட்டில் எப்படி குட்கா வரும்? இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி குட்கா வரும்? யாரோ ஒருத்தர் இதை வந்து தூண்டுறாங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயம் இதை பற்றி ஹைலைட் பண்ணுறாங்க. அரசாங்கம் இதை பொறுத்து வன்மையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜெகன்மோகன் ரெட்டி இப்போ பேசுகிறாரு அப்படின்னா, இப்போ அடுத்த திருப்பதியில் இருக்க சொத்துக்களை பற்றி கூட தான் ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்காரு. யார் அந்த சொத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்காரு. அது மாதிரி நிறைய கிறிஸ்தவ மிஷின் அவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைப்புகளை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் தேவஸ்தானம் கமிட்டி போர்டில் இருக்காங்க. கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சஸ் வந்து அங்கே டெவலப் ஆகிருக்கு திருப்பதியில். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டவுட் என்ன வருது அப்படின்னா, இதெல்லாம் ஏன் ஒரு திட்டமிட்ட செயலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக வருது. ஸோ அது தைரியமாகவே சொல்கிறேன், எனக்கு என்னமோ இது திட்டமிட்ட செயல் மாதிரி தான் தோணுது. ஸோ அதனால் வந்து தேவஸ்தானத்தையோ அல்லது அதை சாப்பிட்ட நம்மளோ இந்த நேரத்தில் தான் ஒற்றுமையாக இருக்கணும். இந்த நேரத்தில் தான் வந்து நம்ம இணைந்து யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிக்கணும். பேசிகிட்டே இருக்கும்போது ஒருத்தன் குட்கா போட்டு அனுப்பி விட்றான் அப்படின்னா அப்போ இதை இன்னும் தூண்டி விட்றாங்கன்னு அர்த்தம். நாளைக்கு ஒரு பல்லியை போட்டு அனுப்பி விடுவாங்க, வித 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 விதமாக ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து யாரோ பண்ணுற ஒரு விஷயம். தேவஸ்தானம் போர்டும் சரி, அரசாங்கமும் சரி, இதை இரும்புக்கரம் கொண்டு இதை அடக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாரு அப்படின்னா அவர் அப்படி தான் சொல்லுவார். அரசியல்வாதி அவர் அப்படி தான் சொல்லுவார். அவர் ஒரு கிறிஸ்துவ அரசியல்வாதி, அவர் அப்படி தான் சொல்லுவார். அவருக்கு இதனால் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, அது அவரோட பீரியட்லேயும் தான், இதுக்கு முன்னாடி சந்திரபாபு வந்து இப்போ தான் ஆச்சு, இதுக்கு முன்னாடி அவரோட பீரியட்லேயும் தான் இருந்திருக்கு. ஸோ இது வந்து எப்படின்னா மல்லாக்க பிடிச்சிட்டு எச்சு துப்புனா மார் மேலே விழுங்கிற மாதிரி தான். இது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணி ஒட்டுமொத்த இந்து மக்களுடைய உணர்வுகள் கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்துக்கள்கிட்டலாம் நான் சொல்கிறது ஒரே விஷயம் ஒன்றே ஒன்று தான், உங்கள் உணர்வுகள் காயப்படாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். இது ஒன்றுமில்லை, இது ஏதோ ஒரு கலப்படம். சீக்கிரமே அரசாங்கம் கலப்படவாதிகளை கண்டுபிடிக்கும், ஆக்ஷனும் எடுக்கும். ஜஸ்ட் மூவ் ஆன், அவ்வளோதான்.